World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சில ஜோசியர் பேசுகிறாங்கன்னு பார்த்துட்ருப்போம், சில ஜோசியர் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்ருப்போம், சில ஜோதிடர்கள் பேச மாட்டார்களா என்று நாம் ஏங்கிக் கொண்டிருப்போம். அவ்வாறு ஏங்கிக் கொண்டிருப்பது அவருக்காக அல்ல, அவரது அனுபவத்திற்காகவும் அவர் தரும் சிறு சிறு அணு ஆயுதங்களான ஜோதிட குறிப்புகளுக்காகவும் ஐயா அவர்களை நம் முன்னே அழைக்கும் முன்பாக அவை அரங்கிற்குள் பேசுகிறதாக இருந்தால் கொஞ்சம் வெளியே போய் பேசுங்க. செல்போன் ஆன் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. கருத்துக்களை கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. பேசிகிட்டு இருந்தீங்கன்னா ஐயா பேச்சு நேரத்தை குறைச்சிக்குவார். கருத்துக்கள் குறையிறது அவருக்கல்ல, உங்களுக்காகத்தான். அதனால் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து குறிப்புகளை எடுத்துக்கொள்ள கேட்டுக்கொள்கின்றேன். கோவில்பட்டி சிங்கம் எங்கள் தங்கம் திரு தங்கபாண்டியன் ஐயா ஆசான் அவர்களை நம் முன்னே அழைக்கின்றேன், அருமையான கருத்துக்களை அள்ளி வழங்கிடுவதற்காக.
எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் ரெடியாக நல்லா இதாக உட்காருங்க. அப்படி சாஞ்சிக்கிட்டு அப்படி ஜோசியம் பார்க்க போனாலும் படிக்க போனாலும் எப்படி இருக்கணும்? புத்தகம் திறந்தவொடனே நம்மளை வாங்கனாச்சிங்கணும். என்ன பின்ன சார், புத்தகம் திறந்தவொடனே அப்படி தொட்டு இப்படி இப்படி தொண்டு வந்துங்க, அங்கே இருக்கிற கரகம் மூடியா அப்படிங்கிற மாதிரி நல்லா ஆக்டிவாக இருக்கணும். எப்படி எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? பொதுவாக உங்கள் எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழா ஏற்பாடு செய்து நம்ம ஜோதிடர் எல்லாரையுமே ஒரு இடத்துல ஒன்று கூட்டி, நம்ம எப்படி நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா சின்ன பெரிய மக்களை பார்ப்போம், சொந்தக்காரங்களை பார்ப்போம், வெளியூர்லேருந்து ஒரு 5 வருஷம் கழித்து நமக்கு வந்திருக்கிறவங்களெல்லாம் பார்ப்போம். வெளியே இருக்கவங்க கொஞ்சம் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். என்ன நல்லா பாருங்கள், ஒரு விழா எங்கே ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணாலும் நீங்கள் அதில் போய் கலந்துக்கங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்க, ஒளிபரப்பை பார்க்குறீங்க, அது செகண்டு. நேரில் வரும்போது நல்லா பாருங்கள், இங்கே ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பொன்னையசாமி ஐயா பார்த்துட்டோம், பொதுவுடமூர்த்தி சாரை பார்த்துட்டோம், பவளக்கண்ண சாரை பார்க்குறோம். இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நவமணி சண்முகவேல் ஐயா, மீனாட்சி சுந்தரம் ஐயா, குருஜி நாகராஜ் ஐயா, நம்ம சுப்பிரமணிய ஐயா, குருநாகராஜ் பாருங்கள். இவங்களெல்லாம் நீங்கள் இங்கே பார்த்து கை கொடுத்துடலாம். யூடியூப்பில் பார்க்கும்போது அண்ணாச்சி அண்ணாச்சின்னு தடவ முடியுமா? ஐயா ஐயா சொல்லுங்கள்.
ஐயா என்ன ஒரு பேச்சை காணும்? சார் முதல்ல எங்கே போனாலும் பேச கற்றுக்குங்க. பேச தெரிஞ்சவன் பிழைக்க தெரிஞ்சவன். ஐயா என்னது? பேச தெரிஞ்சவன், பேச தெரிஞ்சவன். இங்கே பாருங்க, 3 பேர் தான் பேசுகிறாங்க. இங்கே இருக்க 200 பேர் அமைதியாக இருக்காங்க. ரெண்டாம் இடம் தான் பணம். பேச தெரிஞ்சவன் பிழைக்க தெரிஞ்சவன், பேச தெரியாதவன் அனுபவிக்க முடியாதவன். என்ன குறிச்சிக்கோங்க, பேச தெரியாதவன் அனுபவிக்க முடியாதவன். பேச தெரியாமல் பேசி எல்லாத்தையும் இழந்து ரோட்டில் நிற்கிறவங்க தான் இன்றைக்கி நிறைய பார்க்குறோம். சரியா? அப்போ நல்லா பாருங்கள், நம்ம அதனால தான் அந்த காலத்திலே சொன்னால் நெல்லை போட்டால் அள்ளிடலாம், சொல்ல போட்டால் செல்ல போட்டால் ரெண்டாம் இடம் தான் பேச்சு. நெல்லுக்கான கரகம் சந்திரன், அங்கே ரெண்டாம் இடத்துல தான் உச்சமாகறான். அப்போ எப்படி வச்சுருக்காங்க? அப்போ பேச தெரிஞ்சவன் பிழைக்க தெரிஞ்சவன்கிறான். சார் ரைட்டு, உங்களை எல்லாரும் இந்த இடத்துல சந்தித்தது, இங்கே இருக்க ஜோதிட பெரியார்கள் ஐயா குருஜி ஐயா எல்லாரையும் சந்தித்ததில் நமக்கு 60% தோஷம் போயிடும். எத்தனை பர்சன்ட் போகுது? 60% போகுது. இங்கே பாருங்கள், நான் இங்கே கூட்டத்தில் இங்கே எல்லோரும் பேசுகிறதையும் கவனிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் பேசும்போதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதில் அந்த ஐயா ஒரு ஆள் நோட் பண்ணுறீங்க, உங்கள் பேர் என்னங்க ஐயா? தண்டபாணி சார், உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். வேறு யார் எழுதுறது? அம்மா நீங்கள் வாழ்த்து எழுதுகிறவங்கெல்லாம் நான் எனக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம், எல்லாருடைய ஆசீர்வாதம். பாருங்கள், ஒரு இடத்துக்கு போய் ஒரு பாயிண்ட் எழுதணும். ஒவ்வொரு பாயிண்டாக சேகரித்தா தாங்க நீங்கள் பெரிய ஆளாக முடியும். கவனம் வந்து ரொம்ப முக்கியம். யார் என்ன சொல்கிறான்னு. இங்கே செல்ஃபோன் போடுறது, பக்கத்தில் பேசுகிறது. ஒரு ஆள் செல்ஃபோன் பேசுனா பக்கத்தில் இருக்க ஆள் பக்கம் அந்த ஆளும் சேர்ந்து அந்த கவனம் என்ன செஞ்சிருது, சிதந்து போயிடுது. நீங்கள் இங்கே வந்ததே ஒரு விஷயம் கிடைக்கத்தான். ஐயா யார் உள்ளே பேசுகிறவங்க தான் கொஞ்சம் வெளியே போய் பேசுங்க, கரெக்டாக? அப்போ இப்போ இந்த விழாவில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் நான் பேரானந்தப்படுறேன். இந்த மேடையில் அமைஞ்சிருக்கிற விழா ஆசிரியர்கள் உங்களையும் வணங்கி உங்களுடைய ஆசீர்வாதத்துடனும் இந்த விழாவுக்கு வந்து நீங்கள் கீழே அமர்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு நல்ல ஒரு பிளஸிங்கோடையும் நீங்களும் இந்த ஜோதிடத்தில் மேலும் வளரணுங்கிற எண்ணத்தோடையும் என்னுடைய சிறு சிற்றுரைகளை கொஞ்சம் கொஞ்சம் துவக்கிறேன். என் தாய் தந்தையரை முதலில் வணங்கி கொண்டு எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருமார்களான Gowrishankar sir, Chenniyappan sir, Pattabiraman sir, அதுக்கப்புறம் கோட்டையூர் சுப்பிரமணியன் சார், இளங்கோவன் சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா G Gopalakrishna ஐயா, Gemini school of astrology, Astro Sakthi sir, இவங்கெல்லாம் என்னுடைய குருநாதர்கள். ஜோதிடத்தை படிக்கும் போதெல்லாம் இவங்களை நினைப்பேன். ஏன்னா ஒவ்வொன்றும் நம்மளை வந்து குருமார்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதை ஜோதியம் பார்க்கும்போது இவங்களை நினச்சிக்கிறது. ராசிகாரத்துவத்தில் ஒரு விஷயம் எடுக்கணும், ராசியை பற்றி எடுக்கணும் அப்படின்னம்னா பொன்னியாசாமி சார் அப்படிமே அவர் மெல்ல மேசத்துலேருந்து எட்டி பார்த்து ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவார். இது எப்படி இருக்குது?
காலபுருஷ தத்துவத்தை காலபுருஷ அடிப்படையில் அதை புத்தகமாக வெளியிட்டு அதில் பல விஷயங்களை சொன்னதில் பெரிய சரித்திரம் படைத்தவர் பொன்னியாசாமி ஐயா அவர்கள். கைதட்டலாமே. அதுக்கப்புறம் அதை பல பரிணாமங்களில் போகுது. ஆனால் அதுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்க்கணும். ராம்சுப் சாரு கச்சயம்னு ஒரு மெச்சரை கொண்டு வந்து ஒரு புதிய சகாப்தம் பண்ணார். பொதுவுடைமூர்த்தி சார் பார்த்தீங்கன்னா அவர் பாருங்கள், அவர் எளிமையை பாருங்கள் சார். பார்த்து ஒரு நிமிஷம் பார்த்து இருக்கேன், பார்த்தீங்களா இல்லையா? தெரியுது இல்லை? அவர் பாருங்கள் ரொம்ப எளிமையாக இருப்பார். எப்பவுமே எனக்கு அறிமுகமான நாள்லேருந்து எல்லாரையும் மதித்து பேசுவார். அவருடைய கடின உழைப்பில் தான் ஏஎல்பி மெத்தட்னு ஒன்றை உருவாக்கி இன்றைக்கி ஒரு புதிய கோணத்தில் கொண்டு போய்கிட்டு இருக்கார். இப்படி ஜோதிடத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அதை இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, வளர்ச்சிக்கிட்டே இருக்காங்க. காரவத்துவங்களை படிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு இஷ்டப்படி உங்களுடைய அறிவுத்திறன்படி நீங்கள் வளர்த்துக்கிட்டே போகலாம். சார், ஒரு ஆள் வந்து நாய்கடி அப்படின்னா என்ன ரூல் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூல் சொல்லுவாங்க சார், உண்மையா இல்லையா? ஆனால் எல்லா ரூலுமே சரிதான், எதுவும் தப்பு கிடையாது. ஒரு விஷயம் ஒரு இடத்துல வரலேன்னா நல்லா கவனிங்க, ஒரு விஷயம் ஒரு இடத்துல வரலேன்னா அதை வரலேன்னு நினைக்காதீங்க, இன்னொரு இடத்துல வரும். இப்படித்தான் நீங்கள் ஜோதிடத்தை நீங்கள் மேம்படுத்திக்கிட்டே என்ன செய்யணும், போகணும். ஒரு விஷயத்தை நீங்கள் கிடைக்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே ஆசிரியர் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதோடு அதை கம்பேர் பண்ணியே போகணும். தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. உங்களோட சக ஜோதிடர்களை நட்பு வச்சு நீங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறணும். சார் உங்களுக்கு எப்படி சார், என்ன சார் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், கருத்துக்களை பகிர்ந்துக்கிறணும். இந்த பாருங்கள், நோட்டில் எழுதுகிறாங்க, வந்தது 200 பேர், எழுதுறது 5 பேர். நீங்கள் கவனிக்கிறீங்க, எனக்கு சந்தோஷம். ஆனால் எழுதுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் கருத்துக்களை சேகரிக்கணும்னு சொல்லி என்னுடைய ஒரு சிற்றுரைகளை இந்த இடத்துல நான் துவங்குறேன். என்னுடைய அந்த கருத்துக்கள் பெரிய அளவில் இல்லைன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். அடியன் சிறு சோதிடர் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு சின்ன கருத்துக்களை சொல்கிறேன், எழுதிக்கங்க. நீங்கள் ஏற்கனவே படித்த விஷயங்களையும் உங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்ததோட இதையும் வச்சுக்கோங்க, சரியா? சரம், சரம்னா என்ன ஐயா? சரராசி, சரியா? அமைதியாக இருக்கக்கூடாது, பேசணும் சார். அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று பேசணும். பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசுறீங்க, இங்கே பேசணும்ல. சரம் இது வந்து என்னென்னா உங்களுக்கு குயிக்காக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வீடு. இப்போ ஏற்றுக்கலாமா? அதிர்ஷ்டம் வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? 4 பேர் தான் இங்கேயும் பேசுறீங்க. வேணுமா வேண்டாமா? 5 பேர் பேசியிருக்கீங்க, பரவாயில்லையே. வேணுமா வேண்டாமா? யார் பேசுனீங்க? வெரி குட் சார், நீங்கள் பாஸ். புரியுதா? அப்படி பேசணும். பேச்சு வந்துங்க, அதான் சொன்னேன், பேச தெரிந்தவன் பிழைக்க தெரிந்தவன் அப்படின்னு சொன்னேன், சரியா? ரைட். சரம் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு அதிர்ஷ்டத்தையும் பலனையும் தரக்கூடிய வீடு. சரத்தில் கிரகங்கள் இருந்தால் தரத்தில் உயர்ந்தவன் என்கிறது ஜோதிடம். எப்படி இருக்கு? ஒரு ஆள் எழுதிட்டது.
இதெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய ஜோதிடர்கள் வில்லேஜ் வில்லேஜாக நீங்கள் போங்க. நீங்கள் தேடுதல் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் பெரிய ஜோசியார். பொதுவுடைமை சார் உழைப்பு எப்படி இருக்கும், நம்ம பொன்னியாசாமி சார் உழைப்பு எப்படி இருக்கும், இல்லைன்னா இவ்வளோ புக்கு எழுத முடியுமா? எனக்கெல்லாம் ஐயாவுடைய புக்கு ஒரு பெரிய பொக்கிஷம். வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு அவர் புக்கு தான். இன்றைக்கி சொல்கிறேன், பல இடங்களில் சொல்லியிருக்கேன். மாரியமுத்தன் சொன்னா இல்லையா? அப்போ நீங்கள் தேடுதல் இருக்க வரைக்கும் தாங்க ஜோசியத்தில் ஜெயிக்க முடியும். நீங்கள் சாதாரண ஜோசியராக இருக்கணுமா, புகழாக இருக்கணுமா, பெரிய ஆளாக இருக்கணுமா? ஜோதிடர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கன கரை வேலை செய்யும். சரியா இல்லையா? எல்லாரோட இணைஞ்சு பாருங்கள், சுபக்கிரகம் பூரா அவங்க கூட சப்போர்ட் பண்ணும். சண்டை ஓட்டு பாருங்கள், செவ்வாய் கம்பு எடுத்து கொடுக்கும், சனி ஒரு கல் எடுத்து கொடுக்கும். என்ன என்ன குருநாகரா சார்? அதுக்கு அப்போ நாம் எப்படி இருக்குமோ அதுக்கு தக்கன காரவத்துவத்தை படித்து அதுக்கு தக்கன மனுஷனும் பார்க்கணும். ஒரு வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, காற்று இல்லை, என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க சார்? காற்று இல்லை என்ன செய்வீங்க? ஆ பரவாயில்லையே, ஒரு ஆள் சொல்லி சார். காற்று இல்லைன்னா என்ன செய்வோம் சார்? காற்று வண்டியில் இல்லை என்ன செய்வோம்? அது சொல்லுங்க எல்லாரும். அது மாதிரி ஒரு பாவம் கெட்டு போச்சுன்னு வைங்க, எப்படி பலப்படுத்துறது? அந்த பாவத்தை நாங்கள் காரகத்துவத்தில் நல்ல காரகத்துவமாக இருங்க. அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு சார், விதியை மதியால் வெல்லலாம். அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு, ஆச்சார பாவம் கெட்டு போச்சு. நீங்கள் ஆச்சாரமாக இருந்தால் என்ன செய்யும்? அது தன்னால் வலுவாயிருமா இல்லையா? பெரியவங்களை வணங்குறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஸ்லோகம் படிக்கிறது, புக் எடுத்து படிச்சீங்கன்னா நீச்சகரங்க என்ன செய்யும்? மெல்ல நகண்டு ஆட்சி பெற்ற கரத்துக்கு போயிருமா இல்லையா? என்ன சார்? சார் யோசிக்கிற விதம் தான். ஐயா எனக்கு 9 கூட கெட்டு போச்சு, அதை எப்படி சார் பலப்படுத்த, அதை சர்வீஸுக்காக விட முடியும் சொல்லுங்கள். நாம் என்ன செய்யணும்? உடனே சாதகப்படியும் நம்ம வாழ கற்றுக்கிறணும். எது கெட்டு போச்சு நம்ம என்ன சார் செய்கிறது? சுக்கிரன் கெட்டு போச்சு, சுத்தமாக இருக்க பழகிக்க, நல்லா பேச பழகிக்க, அந்த காரத்து நல்ல விஷயங்களை யூஸ் பண்ணால் அதை பூஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும்னு சொல்ல வர்றேன். சரியா? சரி. சரம் என்பது நல்லா கேட்டுக்கோங்க, அதிர்ஷ்டம் தர வல்லது. சரத்தில் கரகம் இருந்தால் தரத்தில் உயர்ந்தவன் என்கிறது ஜோதிடம். நீங்கள் பழைய ஆளுகெல்லாம் போனவொடனே டக்குன்னு சொல்லிடுவான், இங்கே பாருங்க இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா சரத்தில் கரகம் இருக்கு, இல்லைன்னா இவங்க புகழ் இவங்களுக்கு நெஞ்சிருக்காது, வந்திருக்காது. சரி, ஸ்திரத்தில் கரகம் இருந்தால் கடின உழைப்பு, ஆயுள் பலம். ஒருத்தன் ஆயுள் பலம்னா ஸ்திரத்தில் போய் பார்ப்பாங்க. பொன்னேசாமியை அழகாக சொல்லுவார், மன்றாசியில் கடின உழைப்பும் பாரு. கரெக்டா? நீங்கள் அப்ளை பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். எப்படி கரெக்டாக இருக்கும்? அயன பலம்னு ஒன்று பார்க்கணும். அயனம்னா என்ன? உத்தராயணம். உத்தராயணம் பரவாயில்லையே, 8 பேர் பேசிட்டாங்களே. உத்தராயணம் வெரி குட். உத்தராயணம் very good sir, excellent. நல்லா பாருங்க, அயன பலம்னு பார்ப்பாங்க. ஒரு ஆளுக்கு தெச்சநாயகத்தில் கரகம் இருந்தால் உத்தராயணத்தில் இருக்க மாதிரி தான் மேட்சிங் போடும்போது எல்லாம் பார்க்குறது உண்டு. இதெல்லாம் நீங்கள் எல்லாம் நிறைய ஜோதிடர்கிட்ட கான்டாக்ட் வைக்கணும். ஒவ்வொருத்தர்ட்டும் ஒரு விதமான அறிவு இருக்குது சார், அதை வாங்கணும். எப்படி ஐயா? எப்படி ரைட். அப்போ ஸ்திரம் என்கிறது கடின உழைப்பு, தாமத முன்னேற்றம், ஸ்டெடியானது. ஸ்திரம் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் போராடி தான் வரணும். ஆனால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஆயுள் பலம். நீங்கள் ஆயுள் பலம் பார்க்கும்போது பழைய ஆட்கள்லாம் கணக்கு பண்ணுங்க. ஸ்திரத்தில் கிரகத்தை வேகமாக பார்ப்பாங்க. யோகம் குயிக்காக வரணுமா சரத்தை பார்க்கணும். ரைட். உபயம் இழந்ததை மீட்டுவது. எப்படி ஐயா புரிஞ்சதா? ஐயா எல்லாம் முடிச்சிருக்கீங்களா? அதுதான் மெயினான விஷயம். நீங்கள் கைதட்டி உற்சாகமாக இருந்தீங்கன்னா நீங்கள் உஷாராக இருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுவேன். டல்லானா நானும் அப்படி போய் உட்காந்துருவேன். இன்னும் கொஞ்சம் பேசவா? போதுமா? போதுமா? இன்னும் அடுத்த ஆள் பேசணும்ல, யாருமே சொல்ல மாட்டேங்கீங்களே. சரி, அதுக்கடுத்து இந்த 3 பாயிண்ட் எழுதிக்கங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு ஆள் பாருங்கள், நான் இழந்ததை மீட்டிடுவேனா? நான் கொஞ்ச காலம் நிறைய வட்டி கட்டி கஷ்டப்பட்டுட்டேன், திருப்பி நான் அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் கொடுத்து சம்பாரித்தேன் சார். ஒரு அம்மா பேசாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ். நீங்கள் மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களையும் கெடுக்கும். கல்விக்கு மட்டும் தடையாக இருக்கக்கூடாது. எதுக்கு தடையாக இருந்தாலும் எதுக்கு இருக்கக்கூடாது? கல்வி. அதை பாருங்கள். ரெண்டாவது வந்து பாருங்கள், ஒரு ஆள் நான் இழந்ததை மீட்டிடுவேன்னா உபயத்தில் கரகம் இருந்தால் சொல்லலாம். ஐயா நான் புரிஞ்சதா? உபயத்தில் கரகம் இருந்தால் என்ன சொல்லலாம்? இழந்ததை மீட்டுவேன். ஒரு ரெண்டு இடம் வித்தேன் சார், மறுபடியும் 2 இடம் வாங்கிட்டேன். ஆரம்பத்தில் படிப்பில் தடை, 50 வயசுக்கு மேலே ஒரு பட்டம் படித்தேன்னா உபயத்தில் கரகம் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே உங்கள் ரூல் இருக்கும், அதையும் வச்சுக்கணும் இதையும் வச்சுக்கணும். ஒருத்தனுக்கு சொல்கிறோம், அடே ஒரு 6ஆம் இடம் வளர்த்துருக்கு, உத்தியோகத்துக்கான கிரகம் வளர்த்துருக்குன்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. அப்போ அவன் என்ன செய்யணும்? அவன் ஜோசியர் சொன்னது ஒரு ஊக்கம். ஜோசியர் சொன்னது என்னது? ஒரு ஊக்கம். அதை வச்சு அவன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும். இவன் எக்ஸாமில் போய் கேள்வி எழுதிட்டான், எனக்கு எக்ஸாமில் கொஸ்டினுக்கு பதில் எனக்கு ஜோதிடர் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான கிரகமைப்புகள் இருக்கிறது என்று இதில் உள்ளது அப்படின்னு எழுதி போயிட்டான். புரியுதா? அதில் அதாவது நல்லா பார்க்கணும். ஜோதிடர் சொன்ன உடனே நம்ம அதுக்கு முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் ஜோசியத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? ஜோதிடத்தையோ ஜோதிடர்களையோ குறை சொல்லக்கூடாது. கரெக்டாக சார் நான் சொல்கிறது? ஒரு ஆள் கேட்டார், சார் எங்களுக்கெல்லாம் ஏழரை சனி இருக்குது, உங்களுக்கு உண்டா சார்னு கேட்டார் என்கிட்ட. எப்படி ஜோசியருக்கெல்லாம் ஏழரை சனி உண்டான்னாரு. ஐயோ என்னையா அப்படி திடீர்னு கேட்க, எல்லாருக்கும் உண்டு தான் ஐயா அப்படின்னு. இல்லை சார், இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறாங்க, நல்லா கவனிங்க ஐயா, எல்லாம் கவனிக்கல இல்லையா? டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறாங்க, அதில் வேலை செய்கிறவர் பஸ்ஸில் போனால் ஃப்ரீ, செக்கர் வந்தால் பாசை காமிச்சா போயிடுறாரு. அது மாதிரி ஜோசியருக்கு ஏதாவது ஒரு ஐடி இருந்தால் ஏழரை சனிட்ட காமிச்சா தப்பிச்சிடலாமாட்டார். ஐயா புரிஞ்சா? கேட்டீங்களா? கேட்குறவங்க சிரிப்பாங்க. இதில் வந்து இந்த சனி சம்மந்தப்பட்டவருக்காங்கல்ல, இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு சிரிப்பாங்க. என்னமே அந்த காமெடி லேட்டாக தான் வரும். என்ன நான் சொல்ல புரியுதா? எல்லாருக்கும் உண்டியா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, நமக்கும் சிரமம் இருக்கும், அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, வெளியில் காமிக்கக்கூடாது. அதை எப்படி ஜெயிக்கணுங்கிறத நம்ம என்ன செய்யணும், அதெல்லாம் நம்ம யுக்தியை கையாளணும். சரி, இப்போ சரம் சரம் உபயத்துக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சா? ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சா? இப்போ உங்கள் ஜாதகத்தில் உபயத்தில் கரகம் இருந்தால் இழந்ததை மீட்டிருவீங்களா? ஸ்திரத்தில் கரகம் இருந்தால் ஆயில் பழம் வந்துருச்சா?
நீங்கள் இதை பார்த்து சொன்னாலே போதும். ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் அட்மிட்டு, சார் இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காரு, ரொம்ப சீரியஸ், என்ன சார்னா, யோ சிரத்தில் 6 கரகம் இருக்குது, பொன்னையாசாமி ரூல் மிஸ் ஆகாது, மதுரை பொன்னையாசாமி ரூல் மிஸ் ஆகுமா என்றைக்கும் சொல்லுங்கள். ஆமாம், இல்லைன்னா வா கேட்போம், அவர் அட்ரஸ் இருக்கு வா, புரியுதா? அதனால் ஸ்திரத்தில் கரகம் இருக்குது, ஆயில் பழம்னு. அவன் இன்னும் 15 வருஷம் இருப்பான்னு இதை கேட்டவொன்னே அவன் எல்லா ட்ரிப்பையும் பிடிங்கி போட்டு நடந்து போயிட்டார். நம்ம கொடுக்குற தைரியம் எப்படி இருக்கு? கொடுக்குற தைரியம் எப்படி இருக்கு? ஜோதிடர் வந்து திடமாக பேசணும், பேசுறதும் நல்லா இருக்கணும். யோ சரியா பூமியா நல்லா இருக்கியா, அங்கே பாரியா இப்படி இருக்கியா, சந்திரன் சுக்கிரனை பார்க்க, சூரியன் சனியை பார்க்க, நீ என்ன பார்க்க நான் உன்னை பார்க்க போயான்றோம். புரியுதா? பேசுறது சனி பார்வை இருக்கு, ஒரு மாதிரி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அவன் ஐயா நீங்கள் பார்த்தியாம்பா. நாம் பேசுகிற விதம் எப்படி இருக்கணும்? ஓங்கி இருக்கணுமா இல்லையா? ஐயா ஓங்கி இருக்கணுமா இல்லையா? ஆமாம், ஜோசி இருக்கும் போது பேசுறதுக்கு ஒரு ட்ரைனிங் கிளாஸ் எடுக்கணும் ஐயா. எப்படி ஜாதகத்தை வாங்கணும்னு ஏதாவது ஒன்று பேசணும், புரியுதா? இல்லைன்னா ஒரு பாட்டாவது படிக்க தெரியணும். பாட்டுன்னா ஜோசியம் சம்மந்தம் தான் படிக்கணும். என்ன மூர்த்தி சார்? ஆ சரி. அதுக்கப்புறம் பாருங்க, ஒருவர் எழுத்துத்துறை சிம்பிளாக, அதாவது உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த ரூலையும் வச்சுக்கணும், இது அடிஷனலாக வச்சுக்கணும். இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீ இந்தா அப்படின்ற கூடாது. இது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு. எழுத்துத்துறை குரு புதன் வீடுகளில் கிரகம் இருந்தால் அல்லது பார்த்தால், ஃபஸ்ட்டு இருந்தா குரு வீடு புதன் வீட்டில் யார் புஸ்தகம் எழுதுனீங்க, யார் கணக்கு கரெக்டாக வச்சுருக்கீங்க, யார் பேங்க்கில் இருக்கீங்க, அக்கௌண்ட்ஸில் இருக்கீங்க, சிஏ ஆடிட்டிங், குரு புதன் வீடுகள் எழுதிட்டீங்களா? கல்வித்துறை, கல்வித்துறை சூரியன் புதன் குரு, சூரியன் வீடு, அதுக்கடுத்து என்ன வீடு? சூரியன் குரு புதன், காடு மலை பூங்கா. என்ன டோரா பூச்சி மாதிரி சொல்லியாச்சு என்ன? ஆமாம், சூரியன் கவனம் இங்கே இருக்கணுமா? அம்மா ப்ளீஸ், கவனம் இங்கே இருக்கணும். குரு வீடு எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சூரியன் அப்புறம் என்னது? குரு. நீங்கள் பாருங்கள், ஸ்கூலில் வேலை செய்கிறவங்க, கல்வி நிறுவனம், எஜுகேஷன் சம்மந்தமானதுக்கு இருக்கும். அடுத்து IAS IPS doctor. செவ்வா குரு சூரியன், செவ்வா குரு சூரியன் இவங்க வீட்டில் கரகம் இருப்பது. நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ணி பாருங்கள், 90% வரும். வரலைங்கிறதுக்காக சோசியத்தை விட்டும் போயிடாதீங்க, ஒரு விட்டும் போயிடாதீங்க, புரியுதா? வருத்தப்படாது. எழுதிட்டீங்களா? சூரியன் குரு, ஹலோ ஹலோ மைக் சார், செவ்வா. இல்லை கரகம் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும், அதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. அதுக்கடுத்து சந்திரன் உணவு ஹோட்டல், சூரியன் செவ்வா சந்திரன். கும்ப வீடு, கும்பம் வந்து பார்த்துங்க, சூரியன், அதுக்கடுத்து என்னது?
செவ்வாய். சூரியன் செவ்வாய் வெப்ப கிரகம். ஹோட்டலுக்கு நெருப்பு இல்லாமல் அப்படி அள்ளி கொடுக்க முடியுமா? அரிசி பருப்பை தின்னுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சூரியன் செவ்வாய். அதுக்கடுத்து சந்திரன் வீடு கும்ப வீடு. கும்பம் வந்து உங்களுக்கு பாருங்க அச்சய பாத்திரம், கும்ப வீடு. போட்டீங்களா ஐயா? போட்டாச்சா இல்லையா? புரிஞ்சதா? எப்படி இருக்கு? அதுக்கடுத்து நல்லா பாருங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயணம். சரத்தில் கிரகங்கள் இருப்பது, சரத்தில் கிரகங்கள் இருப்பது, சந்திரன் வீட்டில் கிரகங்கள் இருப்பது, பயணம் சார்ந்த துறைகள். சார் சரத்தில் ஈஸியாக உங்களுக்கு ஜோதிடத்தை ஈஸியாக சார் உங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கும். இது இந்த மோர்ச்சாயத்துக்கு ஊறுகா மாதிரி வச்சுக்கோங்க, சரியா? ஐயா எழுதுனதை கீழே கீழே போட்டு போயிடாதீங்க, கரெக்டா? ஆமாம், நல்லா பாருங்கள். சந்திரன் வீடு சர வீட்டில் சரராசியில் இருந்தால் பயணம் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்களான்னா ஆமாம்பாங்க, கரெக்டா? அடுத்து நல்லா பாருங்கள். கோயில் வீடு சிம்மம் தனுசு, கோபுர வீடு கும்பம். கோயில் வீடு என்னது? சிம்மம், சிம்மம் தனுசு. கோபுர வீடு என்னது? கும்பம் சிம்மம் தனுசுல கிரகம் இருக்கவங்க, கோயில் கட்டுறவங்க, கோயில் பராமரிக்கிறவங்க, சாமி ஆடுறவங்க, குறி சொல்கிறவங்க, கோயில் சம்மந்தப்பட்ட துறைகள். இப்படி எனக்கு தெரிஞ்ச என்ன நிறைய பேர் பேசணும், நானே மைக்கை பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. இன்னும் நிறைய என்னை விட அனுபவம் வாய்ந்தவர்கள், நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க இங்கே பேச இருக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு ஒரு கருத்தை சொல்லுங்க. சிறப்பாக இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு? இன்னும் பலமா எப்படி இருந்துச்சு? இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாக வரும். ஆனால்.
பேச தெரிஞ்சவன் பொழைச்சிக்குவான். அதே சமயத்தில் one who knows more faces அவனும் பொழைச்சிக்குவான். அப்போ பேச தெரிந்தாலும் பல முகங்களை பல ஃபேஸஸ் தெரிஞ்சாலும் பொழைச்சிக்குவான். அதை தான் ஐயா அவர்கள் தமிழில் பேச தெரிஞ்சாலும் ஆங்கிலத்தில் பேச தெரிஞ்சாலும் அப்படின்னு சொன்னார். பல முகங்களோடு பல விதத்திலும் பேசவும் பேச்சுக்களை கேட்கவும் அருமையானதொரு நுட்பங்களை அறிந்து கொள்ள இவ்வாறான விழாக்களில் கலந்து கொள்ளவும் நாமெல்லாம் முன் வர வேண்டும். கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு நாமும் நமக்கு அடுத்த சந்ததியினரும் நம்மோடு வாழ்க்கையில் உயர வேண்டும் என்ற ஒரு அற்புத கருத்துக்களோடு உங்கள் அனைவரையும் ஐயா அவர்களை கரகோஷத்தோடு வாழ்த்தி
மதிப்பிற்குரிய நம்முடைய கோவில்பட்டி உயர் தங்கமகன் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு இந்த விழாவினை சிறப்பித்தமைக்கு, அதுவும் தலைமை தாங்கி சிறப்பித்தமைக்கு, தலைமைனா எல்லாரும் முன்னாடி இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, சார் மட்டும் தான் பின்னாடி உட்காந்துருப்பார். நானும் பல தடவை சொல்லிட்டேன், ஐயா முன்னாடி வாங்கண்ணா, அண்ணா நம்ம இப்படி இருந்தால் போதுண்ணே, மற்றவங்க கோச்சுக்காம இருந்தால் போதுங்கண்ணா அப்படின்ட்டு அந்த தலைமையை கூட விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு நம்ம தங்கப்பாண்டியன் ஐயா கிட்ட நம்ம கற்றுக்கணும். ஸோ அப்பேற்பட்ட தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு இந்த கோவை ஜோதிடர்கள் சங்கம் நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்துகிறது. ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள். இதை நம்மளுடைய ராமானுஜர் ஐயர் ஐயா அவர்களும் நம்முடைய பொன்னையா சுவாமி ஐயா அவர்களும் நவமணி சண்முகவேல் ஐயா அவர்களும் அவருக்கு சிறு மரியாதை செலுத்துவார்கள். வந்துட்டேன், வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, உள்ளே வாங்க. ஒரு நிமிஷம், சால்வ் ஒருத்தர் போட்டுட்டோம்.
போங்க முன்னாடி, அந்த முன்னாடி போய்க்குங்க. அந்த ஆன் பண்ணிக்கங்க. மேலே அதை ஆன் பண்ணிக்கங்க, சுவிட்ச் ஆன் பண்ணிக்கங்க. உரைச்சாலும் தங்கம், உருக்குனாலும் தங்கம், சுருக்குனாலும் தங்கம், கருக்குனாலும் தங்கம், எப்படி பார்த்தாலும் தங்கம், எப்போதுமே தங்கம், விலை மதிப்புடைய தங்கம், விலையில்லா கருத்துக்களை அள்ளி வழங்கும் தங்கம், உங்கள் கரகோஷத்தால் உயர்வடையும் தங்கம், எங்கள் தங்கம் தங்கபாண்டியன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் நினைவு பரிசினை வழங்கியும் கோவை ஜோதிடர்கள் சங்கம் அகமகிழ்கிறது.